Karthigai மாதம் ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் வீட்டுக்கு பெரிய ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் கொண்டு வரணும்னு ஆசையாக இருக்கா? நம்ம எல்லாருக்குமே காமான ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. எஸ்பெஷலி இப்போ இருக்கிற இந்த ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்க இந்த காலத்தில் ஸ்ட்ரெஸ், ஒர்க், பசங்களோட ஸ்கூல், இது எல்லாத்துல இருந்தும் ஒரு பிரேக், ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் தேவை. இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஒரு சொல்யூஷனாக விஷயா டிலைட்ஸில் நாம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற சித்த மூலிகைகள் கலந்த பஞ்சதீபம் ஆயில். இது வந்து வெறும் ஆயில் மட்டும் கிடையாது, நமக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன், முக்கியமாக குலதெய்வம் அருள் கிடைக்கிறதுக்கு, ஒரு நல்ல எனர்ஜி ஃப்ளோ இருக்கிறதுக்கு, திருஷ்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு, ஃபேமிலி யூனிட்டி அண்ட் காம்னஸ்க்காக நாங்கள் சித்த மூலிகைகள், ஃப்ளவர் ரெமடிஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு ஒரு ஆயில்ஸுமே நாங்கள் ஒரு ஒரு இன்டென்ஷனோட நாங்கள் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அந்த எஃபர்ட்டுக்கான ரிசல்ட் வந்து நீங்கள் ரெகுலராக நம்ம VishiyaDiyLights ஆயிலில் விளக்கேற்றுறப்போ உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறப்போ அந்த தீபம் வந்து கேரி பண்ணுற எனர்ஜி வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். இந்த கார்த்திகைக்கு நீங்க ஏத்துற இந்த தீபத்துல இருக்கிற அந்த சுடர் வந்து உங்க மனசுல இருக்கிற வேண்டுதல் எதுவா இருந்தாலும் எல்லாத்தையுமே உங்களுக்கு நிறைவேற்றி ஒரு நியூவான ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸா மாறும். ஸோ ஆர்டர் பண்ற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவன்ற இந்த ஃபைபர் பிளேட்டை நாங்கள் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். அப்புறம் 10 ரேண்டம் கஸ்டமர்ஸை சூஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த சேவல் கொடியும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோங்க. ஸோ விஷயா டிலைட்ஸ்க்கு வந்து இது பிஸ்னஸ் மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கணுன்ற ஒரு இன்டென்ஷனும் கூட தான். இந்த கார்த்திகை உங்களுக்கு இனிய ஆரம்பமாக அமையட்டும். இப்போவே வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க.